Hi friends, இன்னைக்கு நல்ல டேஸ்டியாக பூரியும் பட்டாணி உருளைக்கிழங்கு மசால் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நல்லா புசு புசுன்னு பூரி ரொம்ப நேரத்துக்கு ஃப்ளஃபியாகவும் மசால் எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இன்னைக்கு பட்டாணியோட சேர்த்து செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. குக்கரில் நான் ஒரு 100 கிராம் அளவுக்கு ஒரு 8 மணி நேரம் போல் ஊற வச்ச பட்டாணியை சேர்த்துக்கிறேன். நான் பட்டாணி வந்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சிருக்கேங்க. அதுலேயே 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. பட்டாணியும் உருளைக்கிழங்கும் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேங்க. 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்து குக்கர் மூடி போட்டு 4ல இருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பட்டாணியும் உருளைக்கிழங்கு வேகிறக்குள்ள நம்ம பூரிக்கு மாவு வந்து பிசைஞ்சுக்கலாங்க. மிக்சிங் பவுலில் ஜல்லடை வச்சுக்கிறேன். இதில் ஒரு 3 கப் அளவுக்கு கோதுமை மாவு வந்து சேர்த்துக்கிறேன். கோதுமை மாவை நல்லா ஜலிச்சு எடுத்துடலாங்க. இப்போ மாவை பார்த்தீங்கன்னா நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இதோடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை ஆப்ஷனல் தான், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கலரும் பார்த்தீங்கன்னா பூரிக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இதோடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. மைதா மாவு கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணாதான் ரொம்ப நேரத்துக்கு பூரி வந்து ஃப்ளஃபியாக கிடைக்கும். அதே மாதிரி அதிக எண்ணெய் குடிக்காமல் இருக்குங்க. இதுலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா உப்பு சர்க்கரை எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுலேயே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா டைட்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சப்பாத்திக்கு ரொம்ப சாஃப்டான மாவாக பிசைவோம். பூரிக்கு நல்லா டைட்டாக மாவு பிசைஞ்சாதான் பூரி நல்லா உப்பி ஃப்ளஃபியாக கிடைக்குங்க. நான் ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி டைட்டான மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. சப்போஸ் அதிக தண்ணியாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் மாவு வந்து சேர்த்துட்டு நல்லா டைட்டான மாவாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் போல் ரெஸ்ட்டு விட்டுறலாம். நம்ம ரவை சேர்த்துருக்கிறனால மாவு நல்லா ஊறி இன்னுமே கொஞ்சம் டைட் ஆகும். இப்போ மாவு ஊறி வரக்குள்ள நம்ம பட்டாணி உருளைக்கிழங்கு மசால் செஞ்சுக்கலாங்க. நம்ம வேக போட்டிருந்த பட்டாணி உருளைக்கிழங்கு 4 விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா வெந்து வந்துருச்சு. உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா சாஃப்டாயிருக்கு பாருங்க. இப்போ உருளைக்கிழங்கை மட்டும் நம்ம கரண்டியில் லைட்டாக அந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். பட்டாணியை மசிக்கணும்னு அவசியம் இல்லை. உருளைக்கிழங்கை மட்டும் நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி கரண்டிலேயே நல்லா மசிச்சு விட்டுட்டேன். இது இருக்கட்டும். அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். 4-5 பூண்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக இடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். 4-5 வரமிளகா சேர்த்துக்கலாங்க. பச்சை மிளகாயா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. வெங்காயம் லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். இதோடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். கேரட் சேர்க்கறதும் ஆப்ஷனல் தான்.
நம்மளுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கேரட்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே 2 தக்காளி பழம் வந்து சேர்த்துக்கிறேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். உப்பு சேர்த்து கலந்து விடும்போது தக்காளி சீக்கிரமாகவே சாஃப்ட் ஆகிடும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற பட்டாணி உருளைக்கிழங்க சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி 1க்கு 2 மசிச்சுட்டு சேர்த்திங்கன்னா மசால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரை அலசி ஒரு அரை கப் போல் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசால் பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கலாங்க. பொடி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்துட்டேன். உருளைக்கிழங்கு அப்படியே முழுசு முழுசாக இருந்தால் லைட்டாக இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம மசாலா கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இடையில இடையில நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஸ்டவ்வை அணைச்சிட்டு அரைக்கை அளவுக்கு மல்லித்தலை தூவிக்கலாம். அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுருவோம். மசால் சூடாக இருக்கும்போது இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டி ஆயிடுங்க. சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு மசால் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பூரி வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம ஊற வச்சிருந்த மாவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. மாவு நல்லா டைட்டாக இருக்கு பாருங்க. இப்போ இதை நல்லா பிரித்து குட்டி குட்டி உருண்டையாக வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நம்ம தேவையான சைஸுக்கு சின்ன சின்ன பால்ஸாக வந்து உருட்டி எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி எல்லா மாவையுமே குட்டி குட்டி பால்ஸாக வந்து உருட்டி வச்சுட்டேன். சப்பாத்திக்கு கொஞ்சம் பெரிய உருண்டையாக உருட்டணும், பூரிக்கு வந்து கொஞ்சம் சின்ன உருண்டையாக நம்ம உருட்டிக்கலாம். இப்போ ஒரு உருண்டையை எடுத்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. வரமாவு தூவி உருண்டையை தேய்க்காம ஆயில் சேர்த்து தான் நம்ம இன்னைக்கு தேய்க்க போகிறோம். ஆயில் சேர்த்து தேய்க்கிறனால நமக்கு பூரி சுட்டு எடுத்ததுக்கு அப்புறம் கூட எண்ணெயில் அதிகமாக டஸ்ட் இல்லாமல் க்ளீனாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எண்ணெயை லைட்டாக தொட்டுட்டு மாவை நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். ரொம்ப சன்னமாகவும் தேய்க்காம ரொம்ப கெட்டியாகவும் தேய்க்காம மீடியமான சைஸில் வந்து தேய்ச்சிக்கலாங்க. நம்ம எண்ணெய் தேய்ச்சிருக்கிறனால ஈஸியாகவே நம்மளுக்கு தேய்க்கிறதுக்கு வரும். இந்த மாதிரி நல்லா திரட்டிட்டேன். இதை எடுத்து வச்சுருவோம். இப்போ இன்னொரு உருண்டையையும் இதே போலவே நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். எண்ணெயை நல்லா தொட்டுட்டு நம்ம தேய்ச்சோன்னா நல்லா ஈஸியாக நம்மளுக்கு வந்து பூரிக்கு திரட்டிக்கலாங்க. உங்களுக்கு கரெக்டாக ரவுண்ட் ஷேப் வேணும்னா ஒரு டிஃபன் பாக்ஸோ இல்லைனா ரவுண்டாக இருக்கிற ஏதாவது ஒரு பொருளை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு இப்படியே வந்து உருட்டி எடுத்துக்கிறேன். கரெக்டான ஷேப்பெல்லாம் இருக்காது, ஆனால் பூரி வந்து நல்லா ஃப்ளஃபியாக வருங்க.
இப்போ நல்லா இந்த மாதிரி திரட்டிட்டேன். இப்போ நம்ம பூரியை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பூரி பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் வந்து சூடுபடுத்தியிருக்கேன். நல்லா ஃபுல்லாக ஹீட்டில் வச்சு சூடுபடுத்திக்கோங்க. பூரி பொரிக்கிறதுக்கு ஆயில் வந்து நல்லா சூட்டில் இருக்கணும். மீடியமாகவோ ஸ்லோ ஃப்ளேம்லேயோ வச்சு பொரிச்சிங்கன்னா நல்லா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். ஹை ஹீட்டில் வச்சு ஆயில் வந்து சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கு. நம்ம பூரி போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்டோன்னே நல்லா வந்து உப்பி வந்துடணும். அவ்வளோதான், நம்மளோட பூரி வந்து சூப்பராக ரெடி ஆகி வருது பாருங்க. போட்டோன்னே அழகாக நம்மளுக்கு உப்பி வந்திருக்கு. நல்லா கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப நேரத்துக்கு பூரி நல்லா புசு புசுன்னு உப்பியே இருக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட சூப்பர் டேஸ்டியான பூரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னொரு பூரியும் நம்ம போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா போட்டோன்னே இந்த மாதிரி அழகாக பொங்கி வந்துருச்சுனாலே நம்மளுக்கு பூரி ரொம்ப நேரத்துக்கு அமுந்து போகாமல் நல்லா ஃப்ளஃபியாகவே இருக்கும். பூரி சாப்பிட ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான பூரி ரெடி ஆயிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். இந்த பூரி பாருங்க, நான் நார்மலாக தான் தேய்ச்சேன், ஆனால் ஹார்டின் ஷேப்புக்கு வந்திருக்கு. அவ்வளோதான், நம்மளோட சூப்பர் டேஸ்டியான ஃப்ளஃபியான சாஃப்டான பூரியும் சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலும் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டாக இருக்குங்க. இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா நீங்கள் பூரிக்கு மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்குமே வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். தோசையோட கூட வச்சு சாப்பிட்லாங்க. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி ஃப்ளஃபியாக குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பூரியையும் பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.